வச்சிருந்தாங்க, ஆஃப் பண்ணி வச்சிருந்தாங்க, ஆஃப் பண்ணி வச்சிருந்தாங்கம்மா. அது தவறு. அப்படி நீங்க செய்யக்கூடாது. தயவு செய்து நீங்க அப்படி செய்யக்கூடாது. இது கடுமையான கண்டனத்துக்குரியது. ரெண்டாவது, உங்கள் பார்வையாளர்கள் யாராவது எழும்புவார்கள் ஆனால், ஏதாவது கருத்து சொல்வார்கள் ஆனால் அவர்கள் வெளியே அனுப்பப்படுவார்கள் என்று ஒப்பந்தம். அங்கே ஒப்பந்தம் மீறி அங்கே பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. சகோதரர்களை, நீங்கள் ரெண்டு பேரும் வெளியே அனுப்பப்படுவீர்கள். அது நூறுலாமே நீங்கள் பேசினீர்களானால் நீங்கள் வெளியே அனுப்பப்படுவீர்கள். தயவு செய்து நீங்க பேசக்கூடாது. யாராக இருந்தாலும் பேசக்கூடாதுங்கிற ஒப்பந்தம்.
கண்காணிப்பு
கண்காணிப்பாளர் யாருன்னு நாங்க முடிவு பண்ணுவோம், நீங்க முடிவு பண்ணக்கூடாது.
முடிவு செய்யப்பட்ட நபர் இருக்கிறாங்க.
அது
கண்காணிப்பாளருக்கு முடிவு செய்யப்பட்ட நபர் மேடை ஏறி மைக்கை பிடித்து பேசியிருக்கிறார். நீங்க மாற்றி பேசக்கூடாது.
முடிவு செய்வது எங்களுடைய விருப்பம். நாங்கள் எந்த நிமிடத்திலும் மாற்றிக்கொள்வோம்.
அப்ப நிமிஷத்துக்கு நிமிஷத்துக்கு முடிவு மாத்துவீங்க, அப்படித்தானே?
கண்காணிப்பாளர் என்று எங்கள் தரப்பில் ஒருவர் இருப்பார் ஒப்பந்தப்படி.
முதல்ல அப்படிதான் பேசினாரு கண்காணிப்பாளர். பேசுனது அவரு. நிமிஷத்துக்கு நிமிஷம் ஆள மாத்துவீங்களா?
நாங்க தேவைப்பட்டா மாற்றிக்குவோம், பாத்ரூம் போவாங்க
அல்ஹம்துலில்லாஹ், மக்கள் புரிஞ்சுக்கிட்டா சரி.
மாற்றிக்கொள்ளுங்க. ஆனா ஒப்பந்தத்தை கண்காணிப்பாளர் தவிர யாரும் மைக்க தொடக்கூடாது. இப்ப அவர் தேவையில்லாம எலும்பி எதுவும் பேசிக் கொண்டிருக்கிறார், அது தவறு. அது மாத்திரம் இல்லாமல் அவர்கள் தரப்பை சார்ந்த ஒரு சகோதரர் வந்து மிரட்டுற மாதிரி பேசுறார். களியக்காவிளை பத்தி தெரியாது அப்படிலாம் பேசுற, மிரட்டுற தோணி. எங்க நம்ம இந்த ரெண்டு அவையினரும் கட்டுப்பாட்டோட இருக்க வேண்டும். இந்த கட்டுப்பாட்டை மீறுறது இதெல்லாம் தவறு.
சகோதரர்களே, ஒரு சிறிய வேண்டுகோள். கலீல் ரசூல் அவர்கள் சில விஷயம் சொன்னாரு. ஆனா களியக்காவில் இருக்கிற Thowheed ஜமாத் சார்பாக ஒரு நபரும், களியக்காவில் இருக்கிற சுன்னத் ஜமாத் சார்பாக ஒரு நபரும், அதாவது இந்த விவாதத்திற்கு ஏற்பாடு செய்தவர்கள், இந்த பகுதியை சேர்ந்தவர்கள், அவர்கள் இந்த விவாதத்திற்கு முழுவதுமாக கஷ்டப்பட்டு ஏற்பாடு செய்தவர்கள். அவர்கள் இரண்டு பேருமே, அதாவது Thowheed ஜமாத்தை சார்ந்தவர்களும் சுன்னத் ஜமாத்தை நிர்வாகிகள், இரண்டு நிர்வாகிகளும் வந்து என்னிடம் ஒரு சிறு வேண்டுகோள். எங்கள் இரண்டு அமைப்பை சார்ந்தவர்களும் சிறு தாமதமாக வெளியே நிற்கிறார்கள். அவங்க வெளியே நின்றால் உள்ளூர்காரங்களை எதிர்த்து ஒரு ப்ரோக்ராம் நடத்துறது சரியா முறை வராது. தயவு செஞ்சு ரெண்டு அமைப்பை சேர்ந்தவங்க வெளியே நிற்கிறாங்க, ரெண்டு அமைப்பை சேர்ந்து உள்ள அனுமதி கொடுங்க அவங்க கேட்டாங்க. கேட்டது அனுமதி பிரகாரம் தான் நம்ம கொடுக்கலாமா வேண்டாமான்னு கேட்டோம். நாங்க அந்த முழு ஒத்துழைப்பு இரண்டு சபை சார்ந்த வெளியே இருந்தாங்களும் ஒரு 5 நிமிஷத்துல ஒண்ணும் ஆக போறது இல்லை. ரெண்டு சபையை சேர்ந்தவங்களும் ரெண்டு பேரும் உள்ள விடுங்க. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருப்பாங்க, வெளியூர்ல வந்தவங்க இருப்பாங்க, எல்லா வேலையும் ஒதுக்கி விட்டு வந்திருப்பாங்க. ஒரு 5 நிமிஷத்துனால அவங்க வெளியே இருந்து அவங்க திரும்பி போறது ஒரு நியாயமான ஒரு புத்திக்கு போறதே எனக்கு தெரியல. அதனால சுன்னத் ஜமாத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, Thowheed ஜமாத் சேர்ந்தவங்க இரண்டு பேரும் ஒரு குறிப்பிட்ட டைம் ஒரு 5 நிமிஷம் ஒதுக்கி ரெண்டு அமைப்பை சேர்ந்தவங்க உள்ள விட்டு அதுக்கப்புறம் டோர் லாக் பண்ணா இந்த பிரச்சனை இருக்காது. ஏன்னா உள்ளூர்காரங்களே நிறைய பேர் வெளியே இருக்கிறாங்க. இது நாங்க முழுவா ஏத்துக்கிறோம். Thowheed ஜமாத்தை சேர்ந்தவங்க அது ஏத்துக்கல, அதை மக்கள் புரிஞ்சுக்கணும்.
சார், ஏற்பாடு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் ஒப்பந்த விதிகள் என்பது பேணப்பட வேண்டும். இருவரும் ஏற்றுக்கொண்டவைகளை மீறக்கூடாதுங்கிறதுல தெளிவாக இருக்கிறோம். ஒப்புக்கொண்டதை மீறக்கூடாது. அவர்கள் தாமதமாக வந்தால் அதற்கு நாம் பொறுப்பல்ல. தாமதமாக வந்ததற்கு நாம் பொறுப்பல்ல. அவர்கள் அடுத்த அமர்வு வேணா வந்திருக்கலாம், ஆனா அதையும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு அமர்வின் போதும் 10 நிமிடத்துக்கு முன்னராக வந்து இருக்க வேண்டும் என்று விதி சொல்கிறது. இப்ப அந்த ஒப்பந்தத்தை படிக்கிறோம்.
இப்ப அவர் சொன்னதை ஏற்றுக்கிறோம், அதுக்கு பிரச்சனை இல்ல. அப்போ முதல்ல ரெண்டு அந்த களியக்காவில் இருக்கக்கூடிய Thowheedh ஜமாத்தை சேர்ந்த ஒரு நிர்வாகியும் களியக்காவில் இருக்கக்கூடிய சுன்னத் ஜமாத்தை சேர்ந்த ஒரு நிர்வாகியும் ரெண்டு பேரும் வெளியே சென்று அவங்க வெளியே சவுண்ட் விடுறதையும் அவங்க கூட நின்று கோஷம் போடுறதையும் ரெண்டு அமைப்பை சார்ந்தவங்களையும் அதை தடுத்து நிறுத்தணும். என்ன காரணம் கேட்டா அவங்க வெளியே இருந்து அவங்க கோஷம் போட்டாலும் ஏதாவது பிரச்சனை பண்ணாலும் உள்ள இருக்கிற நமக்கு சரியான ஒரு முறையில முகப்பத்து கிடைக்காது, அது உள்ள இருக்கிறதுக்கு பிரச்சனையாகும். அதனால ரெண்டு நிர்வாகிகளும் சேர்ந்து முதல்ல களியக்காவில் இருக்கக்கூடிய Thowheedh ஜமாத்தை சேர்ந்தவங்களும் சுன்னத் ஜமாத்தை சேர்ந்தவங்களும் ரெண்டு பேரும் வெளியே சென்று அவங்கள ஒரு சமாதானப்படுத்தி அடுத்த அமர்வுல உங்களை அனுமதிக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தை நீங்க சொல்லிட்டு வந்துருங்க. நாங்க உள்ள வரைக்கும் எப்படி நாங்க தயார். அவங்க சம்மதிக்காதனாலதான் நம்ம ஒத்துக்கிறோம். அவங்க அந்த விஷயத்துக்கு நம்ம ஏற்றுக்க தயாரா இருக்கிறோம். அதனால ரெண்டு நிர்வாகிகளும் வெளியே போய் சென்று அவங்க வெளியே இருந்து சவுண்ட் போட்டா நமக்கு ஒரு விஷயம் கருத்து சரியா சொல்ல முடியாது, நமக்கு இடைஞ்சலா இருக்கும். அதனால ரெண்டு நிர்வாகிகளும் குறிப்பிட்ட அந்த ரெண்டு நிர்வாகிகள் போய் அவங்கள்ட்ட சொல்லிட்டு விஷயத்தை ஒப்படைச்சிட்டு வாங்க, சமாதானப்படுத்திட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் அதுக்கப்புறம் நம்ம தொடரலாம்.
அவர் சொன்ன கருத்தை நான் ஏத்துக்கிறேன். ஆனா அதே நேரத்துல இன்னும் ஒரு சுட்டிக்காட்ட விரும்புறேன். அந்த தரப்பை சார்ந்த சகோதரர்கள் எங்கள் தரப்புக்கு எந்த உத்தரவும் போட முடியாது. எங்கள் தரப்பை சார்ந்த சகோதரர்களுக்கு நாங்க தான் உத்தரவு போட முடியும். ஆனா நாங்க எங்க தரப்பை சொல்றோம், எங்க கண்காணிப்பாளர் அவங்களை போய் நம்ம தரப்பு யாராவது இருப்பார்கள் ஏனால் அவங்களை சமாதானப்படுத்தி அனுப்பும்படி கேட்டுக்கொள்கிறோம். நம்ம தரப்பை சார்ந்தவர்கள் மற்றவர்கள் சொல்லுவதற்கு நீங்க கட்டுப்பட வேண்டாம் தயவுசெய்து.
அதே போல சுன்னத் ஜமாத் களியக்காவில் நிர்வாகியை சேர்ந்தவர்களுக்கு அஹ்லு சுன்னத் வல் ஜமாத் அமைப்பின் சார்பாக ஒரு உத்தரவு. அதாவது நம்ம அமைப்பை சார்ந்தவங்க எந்தவித காரணத்தை கொண்டும் எந்த விதமான ஒரு சிறு இடையூறு போலும் ஏற்படாமல் இருக்க உத்தரவாதம் அளிக்கப்பட வேண்டும். மேடையில் நாங்கள் உத்தரவாதம் அளிக்கப்பட்டிருக்கும். அதனால தயவு செஞ்சு ரெண்டு அமைப்பை சார்ந்தவங்களும் அந்த நிர்வாகிகளை சொல்லி, நிர்வாகி அவர் பேர் என்னங்க? அவர் பேரு, நம்ம நிர்வாகி பேர் ஷியாஸ், அது வந்து திறந்து சரியாகணும். அது வெளியே நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போங்க. ரெண்டு நேரம், அதாவது தகராறு போறவங்க ரெண்டு பேரா இருந்தா ரெண்டு பேரையும் சொல்லிருங்க. நூறு அமீன் அதை கொஞ்சம் பாருங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து அது என்னன்னு பார்த்து முடிச்சிருங்க. அடுத்த அமர்வுல அமர்ற மாதிரி ஏற்பாடு பண்ணுங்க.
அதே போல் வாலண்டியர்ஸ் கவனத்திற்கு இரண்டு தரப்பிற்கும் தனித்தனி வாயில்கள் அமர்த்தப்பட்டிருக்கின்றன. வாலண்டியர்ஸ் கண்காணிப்பாளர் சித்திக் கவனத்திற்கு தரப்பிற்கு இரண்டு தரப்புக்கும் தனித்தனி வாயில்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த வாயில் வழியாக மற்றவர்கள் வருவதை நீங்கள் தயவுசெய்து அனுமதிக்காதீர்கள். இது Thowheedh ஜமாத்துக்கு சொந்தமான வாயில். அவர்கள் வந்து அவர்கள் ஆனால் அவர்கள் பிரச்சனை பண்ணுவதற்காக வர்றாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சந்தேகத்தை ஏற்படுத்துது. இதை தடுப்பதற்கு முயற்சிக்கிறார்கள், சந்தேகத்தை ஏற்படுத்துது.
சகோதரர்கள் பேசும்போது கரெக்டா பேசணும், வெளியே கொஞ்சம் நல்லா பார்க்கணும். ரெண்டு அமைப்பை சார்ந்தவர்களும் வெளியே சவுண்ட் போடுறாங்க, நல்லா தெரிஞ்சுக்கணும். சுன்னத் ஜமாத்தை மட்டும் நாங்க சொல்லல, ரெண்டு அமைப்பை சார்ந்தவர்களும் வெளியே சவுண்ட் போடுறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் முடிவு பண்ணு சொல்லியாச்சு. ஒரு நிமிஷம். உங்க கருத்து என்ன? உங்க கருத்து சொல்லுங்க. நீங்க Thowheed ஜமாத் தானே, உங்க கருத்தை சொல்லுங்க. யாரும் உங்க ஆளும் யாரும் பிரச்சனை பண்ண மாட்டாங்க. உங்களோட இது
அன்பு சகோதரர்களே, Thowheed ஜமாத் சார்பா கொஞ்சம் கேமரா காட்டுங்க. வெளியூரில் வந்திருக்கக்கூடிய எத்தனை லேசா கையை தூக்குங்க. வந்திருக்கக்கூடிய அனைவரும் வெளியூர்காரங்க. இவர்கள் எல்லாம் பிரயாணம் செய்து கரெக்டான டைமுக்கு வந்து அமர முடியுது, உள்ளூர்காரர்கள் வர முடியவில்லை என்று ஒரு குற்றச்சாட்டை சொல்றாங்க. சொல்லிவிட்டு உள்ளூர்காரங்க பிரச்சனை பண்ணுவாங்க, நீங்க எல்லாரும் வெளியே போங்க, எங்களை அனுமதிக்காவிட்டால் வெளியே போங்கன்னு சொல்றாங்க. நடத்த விரும்புகிறீர்களா இல்லையா?
வெளியே போங்கன்னு யாரும் சொல்லல. ரெக்கார்டிங் எடுத்து திருப்பி பார்க்கலாம். அவர் வெளியே போலவே சொல்ல. மெயினான ஆளுங்க நிறைய பேர் வெளியே இருக்கிறாங்க, உள்ள அனுமதிக்கிறாங்கன்னு அந்த கோரிக்கை தான் வைக்கிறாரு. அது இப்ப வந்து ஒரு நியாயமான கோரிக்கை தான், அதை மாற்று கருத்து வந்து இல்ல. வெளியூர்காரங்க எல்லாம் கை தூக்குனீங்க அல்ஹம்துலில்லாஹ். ஆனா உள்ளூர்காரங்க எத்தனை பேர் கை தூக்க முடியும்? உள்ளூர்காரங்க நிறைய பேர் வெளியே இருக்கிறாங்க. வெளியூர் இருந்து வந்தவங்க எல்லாம் கை தூக்குனீங்க அல்ஹம்துலில்லாஹ். உள்ளூர்காரங்க கை தூக்குனா கம்மியா தான் இருக்கும், ஏன்னா எல்லாம் வெளியே இருக்கிறாங்க. அது Thowheed ஜமாத்துடைய நிர்வாகியே வந்து சொன்னாரு, எங்க ஆளுங்க நிறைய பேர் வெளியே இருக்கிறாங்க, உள்ள விடுங்க. சுன்ன ஜமாத் நிர்வாகி மட்டும் சொல்லல, Thowheed ஜமாத் நிர்வாகி சேர்ந்து தான் சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கும், கண்டிப்பா ஒரு முடிவு கிடைக்கும். நம்ம பூர்ண சம்மதம், அவங்கள கண்டிப்பா உள்ள விடணுங்கிறதுல சுன்ன ஜமாத் பூர்ண சம்மதம். எந்த விதமான இடையூறு நாங்க சொல்லல.
கேமரா மாத்துங்க. Thowheed இங்க பாருங்க, உங்க அணியை சார்ந்தவர்கள் தகராறு பண்ணிட்டு இருக்கிறாங்க. உங்க அவரவர்கள் அணியை சார்ந்தவர்கள் தான் அவங்க பிரச்சனைக்கு பொறுப்பு. உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க. நீங்க அமைதியாக உட்காருங்க. நம்ம சகோதரர்கள் எல்லாம் அமைதியாக உட்காருங்க.
மேடையில் இருக்கும் நாங்கள் பேசி தீர்த்துக்கொள். நீங்க தயவு செஞ்சு பிரச்சனை பண்ண வேண்டாம். எந்த விதமான சவுண்ட் உங்க தரப்புல இருந்து வரக்கூடாது. ரெண்டு தரப்புல இருந்து எந்த விதமான சலசலப்போ ஒரு கூச்சலோ வரக்கூடாது. வாலண்டியர்ஸ் பார்த்து பேசிக்குவாங்க. தயவு செஞ்சு நீங்க யாரும் பேச வேண்டாம். அது மேலும் சில பிரச்சனை இருக்கும், அதனால தயவு செஞ்சு பேச வேண்டாம்.
உங்க சகோதரர்கள் அங்க தகராறு பண்றாங்க, எங்க கண்காணிப்பாளர் கையை பிடிச்சி இழுக்கிறாங்க.
அது அங்க போய் நின்று பார்த்தா ரெண்டு சகோதரரும் பண்ணுவாங்க. அங்க போய் நின்று பார்த்தா ரெண்டு சகோதரரும் பண்ணுவாங்க.
உங்க சகோதரர் தான். எங்க கண்காணிப்பாளர் கையை பிடிச்சி இழுக்கிறது உங்க ஆட்கள் தான்.
நல்ல பார்வை இருக்கு, ஒத்துக்கிறா இல்லைன்னு சொல்ல. அங்க போய் நின்று பார்த்தா ரெண்டு பேரும் சண்டை போடுவாங்க. நான் எங்க சார்பாக நான் சப்போர்ட் பண்ணவே வரல. நடுநிலையாக நடுவர் என்பவர் நடுநிலையாக இருப்பவர். ஒரு அமைப்புக்கோ ஒரு சாதத்துக்கோ சாதகமா பேசக்கூடாது. நான் நடுவரா இருந்து பேசும்போது நான் நடுவரா தான் பேசுறேன். இரண்டு அமைப்பினரும் முன்னாடி தகராறு பண்றாங்க, ஒத்துக்கிறோம். சுன்ன ஜமாத்துக்காரங்க தகராறு பண்றாங்க, Thowheed ஜமாத்துக்காரர்களும் தகராறு செய்கிறார்கள். ரெண்டு பேர்த்தையும் வெளியேற்றுங்க தான் சொல்றோம். இல்ல ரெண்டு பேர்த்த உள்ள விடுங்க. ரெண்டுல ரெண்டு பேர்த்த
இல்லை, Thowheed ஜமாத்காரர்கள் யாரும் இல்லை. அங்க Thowheed ஜமாத்காரர்கள் இல்லை, சுன்னத்துல் ஜமாத்துக்காரர்கள் தான் இங்க நிக்க வேண்டியவர்கள் அங்க வந்து தகராறு பண்றாங்க.
அது வந்து பேச்சளவுல நல்லா இருக்கும் கேட்கறதுக்கு. இப்ப நம்ம பேசிட்டு நம்மளே விவாதம் பண்ண ஆரம்பிச்சிருவோம். தயவு செஞ்சு இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். மேற்கொண்டு டைம் வேஸ்ட் பண்ணாம தயவு செஞ்சு முடிவு பண்ணணும். களியக்காவில் இருக்கக்கூடிய ரெண்டு அமைப்புகளும் உடனடியா முடிவு செய்யணும். நம்ம பரிபூர்ண சம்மதம். உள்ள வெளியே இருக்கிறவங்க உள்ள வரணுங்கிறதா நம்மளுடைய ஆசை. எந்த விதமான ஒரு 5 நிமிஷத்துல ஒண்ணும் ஆக போறது இல்ல. 5 நிமிஷம் லேட்டா விவாதம் ஆரம்பிச்சா ஒண்ணும் ஆக போறது கிடையாது. ஏன்னா அந்த 5 நிமிஷம் லேட் ஆகிறது பின்னாடி 5 நிமிஷம் சேர்த்து வச்சுக்கலாம். இப்ப 10 நிமிஷம் சேர்ந்து வைக்கிறத 10 நிமிஷம் பின்னாடி சேர்த்து வச்சுக்கலாம். அதுல மாற்று கருத்து நமக்கு இல்ல. ஏன் வெளியே இருக்கிறவங்க தரத்தி விடணும், உள்ளூர்காரங்க எதுக்கு பாய்க்கணும்? தேவை கிடையாது. தயவு செஞ்சு களியக்காவில் இருக்கிற Thowheed ஜமாத்தும் களியக்காவில் இருக்கிற சுன்னத் ஜமாத் நிர்வாகிகளும் சேர்ந்து ரெண்டு பேர்த்த சமாதானப்படுத்துங்க. இல்ல ரெண்டு பேர்த்த உள்ள விடுங்க.
நீங்க பண்ணுங்க.
இல்ல இப்படியே பிரச்சனை நீண்டு போறதுனால இன்னொரு ஒரு சின்ன ஒரு கருத்து, அது சுன்னத் ஜமாத்தோட கருத்து அல்ல, நடுவரா இருக்கக்கூடிய என்னுடைய ஒரு சிறிய கருத்து. இப்படி வெளியே இருக்கிற பிரச்சனை பண்றதுனால மத்தியானத்துக்கு மேல இருக்கக்கூடிய அமர்வுலயே எல்லாத்தையும் அமர்த்து உள்ள நடத்திக்கலாமா? என்னுடைய ஒரு சிறிய கருத்து. இப்படி வெளியே பிரச்சனை நடத்தி போலீஸ் வந்து அதுக்கு பிரச்சனை பண்றதை விட ஒட்டுக்கா உள்ள இருக்கிற எல்லா நிர்வாகிகளையும் மத்திய அமர்வுக்கு மேல் எல்லாரும் மத்திய அமர்வு சொல்றாங்க, இரண்டாம் அமர்வு, அந்த இரண்டாம் அமர்வுல நிறுத்தி முதல் ஒரு விஷயத்தை நம்ம தொடங்கலாம். எனக்கு தர்க்கம் இருக்கிறது நியாயம் இல்லை.
அதாவது அவங்க ரெண்டு கோரிக்கை வச்சாங்க. ஒண்ணு 5 நிமிஷம் லேட்டானவங்க உள்ள அனுமதிக்கலான்னு, அது ஒப்பந்தத்தை மீற சொல்லி அவங்க கேட்கறாங்க, நாங்கள் மீற மாட்டோம். ரெண்டாவது கோரிக்கை வச்சாங்க, மத்தியான அமர்வு அமர அனுமதிக்கலாமான்னு, ஒப்பந்தத்தில் அது அனுமதி இருக்குது. ரெண்டாவது அமர்வு தாராளமா வரலாம். இது ஏற்கனவே கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் இன்னொரு முதல்வராக இருந்தால் சொன்னார். உங்களுடைய ஆளு தயவு செய்து வெளியேற்றுங்க, தயவு செய்து வெளியேற்றுங்க.
ஹலோ, தயவு செய்து பேசாதீங்க.
தகராறு பண்ற தயவு செய்து வெளியேற்றுங்க.
ஒரு